காரிமங்கலம் அருகே சோகம். கோவில் குளத்தில் தவறி விழுந்து ஏழு வயது சிறுவன் பலி. ஜனவரி இருபத்தி எட்டு. தர்மபுரி மாவட்டம் காரிமங்கலம் அடுத்த எலுமிச்சனாள்ளி பகுதியைச் சேர்ந்த மகேந்திரன் என்பவருக்கும் திண்டல் ஊராட்சி தெள்ளனஹள்ளி கௌரி என்பவருக்கும் முக்குளம் முரசுப்பட்டி முருகர் கோவிலில் இன்று காலை திருமணம் நடந்தது. இந்த திருமண விழாவில் கலந்து கொள்வதற்காக பெண்ணாகரம் அடுத்த நாகதாசம்பட்டி ஏழு பள்ளி பகுதியைச் சேர்ந்த கோபால் என்பவர் தனது மனைவி சத்யம் மற்றும் குழந்தைகள் பிரவீன் வயது ஒன்பது, பிரதீப் வயது ஏழு ஆகியோருடன் வந்திருந்தார். இதில் இரண்டாம் வகுப்பு படிக்கும் பிரதீப் கோவில் பகுதியில் உள்ள குளத்தின் அருகே விளையாடிக் கொண்டிருந்தார். நீண்ட நேரமாகியும் பிரதீப் காணாததால் அவரது குடும்பத்தினர் பல இடங்களில் தேடியும் கிடைக்கவில்லை. இதையடுத்து குளத்தின் அருகே விளையாடிக் கொண்டிருந்த பிரதீப் குளத்தில் தவறி விழுந்திருக்கலாம் என்ற சந்தேகத்தின் பேரில் பாலக்கோடு தீயணைப்புத் துறைக்கு தகவல் தெரிவித்தனர். விரைந்து வந்த தீயணைப்பு வீரர்கள் குளத்தில் இறங்கி சோதனை மேற்கொண்ட போது இறந்து கிடந்த நிலையில் சிறுவன் பிரதீப் உடலை மீட்டனர். தகவல் அறிந்த காரிமங்கலம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். திருமணத்திற்கு வந்த பள்ளி சிறுவன் கோவில் குளத்தில் மூழ்கி உயிரிழந்த சம்பவம் திருமண வீட்டார் மத்தியில் சோகத்தை ஏற்படுத்தியது.